ஒரு சில நாளில் பாடம் பண்ணும்போது அந்த சிந்தனை வந்து ஓரளவுக்கு க கரெக்டாக போகுது.
ஆ. சரிங்க சாமி.
ஒரு சில நாளில் பாடம் பண்ணும்போது அந்த சிந்தனை வந்து கரெக்டாக போக மாட்டேங்குது.
ஆ.
அது வேறு வேறு இடத்துல சிந்தனை ஓடுது.
அதுக்கு என்ன காரணம்னு கேட்குறீங்க.
ஆ சரி.
அதாவது வந்து சாமி, அந்த எண்ண அலைகள் மாறணும்னா அன்றைக்கி எதனா ஒரு உங்களுக்கு பிரச்சனை நடந்திருக்கும். தொழில் மேலேயோ இல்லை யாருன்னா ஒரு மன உளைச்சல் எதனா ஒன்று கொடுத்துருப்பாங்க.
ம் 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 ம்
அப்போ வந்து உங்களுக்கு என்ன ஆகும்னா, அந்த அப்படியே அந்த சிந்தனை வந்து நீங்கள் பாடம் பண்ண உட்காரும்போது, நீங்கள் உட்காந்து இப்போ சாதாரணமாக உட்காரும்போது எதுவுமே ஞாபகம் வராது.
ம்.
அந்த பயிற்சி தியானம் நான் பாடம் பண்ணுறேன் அப்படின்னு உட்காரும்போது அந்த நீ வந்து உங்களை பண்ணிச்சு பாருங்க, அது பூரா வரும்.
ம் ம்.
அப்போ உங்கள் சிந்தனை பூரா எங்கே போகும்?
அது
அதனால் வந்து அந்த எண்ண அலைகள் வந்து தடுக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, இது நம்ம பார்க்குறது சே கேட்கறதுனால வரதான்.
ம்.
பார்க்கறதுனாலையும் கேட்கறதுனால தான் மனசே கெடுது.
ம்.
அதுக்கு தான் காட்டில் ஓடி போய் ஞா ஞானி சித்தர் முத்தர்கள்லாம் போய் காட்டில் ஒளிஞ்சதுக்கு காரணம் என்னென்னா இந்த செயலுக்கு தான்.
ம்.
அவங்க எந்த மிருகத்தை பார்த்தியோ எதை பார்த்தும் பயப்படல, மனுஷனை மட்டும் பார்த்து பயந்தாங்க.
ம்.